நான் என்ன சொல்றேன்னா, இப்போ உங்க வேலையெல்லாம் விடாதீங்க. வேலை செஞ்சிட்டு இருக்கும் போதே சைட் பை சைட் நீங்க என்னத்தை தொடங்கணும், ஒரு சின்ன லெவல் ஆஃப் பிஸ்னஸை தொடங்கணும். நாட்கள் வரும், நீங்க வேலைக்கு போக வேண்டியதே இருக்காது. பிஸ்னஸ்ல நீங்க பெரிய ஆள் ஆயிருவீங்க. That's the original design of God. ஏன் பிஸ்னஸ் பிரதர் அப்படின்னா, ஆரம்பத்திலிருந்தே கர்த்தர் நிறைய பிஸ்னஸ் ஐடியாஸ் கொடுத்துட்டே வராரு. மனுஷனுக்கு கர்த்தர் வேலையை கொடுக்கல, இன்வெஸ்ட் பண்ணி பிஸ்னஸ் கொடுத்தாரு ஃபர்ஸ்ட் மனுஷனுக்கு. அங்கிருந்து ஒவ்வொரு மனிதனையும் பிஸ்னஸ்ல ஆண்டவர் என்கரேஜ் பண்ணி என்கரேஜ் பண்ணி அடுத்தடுத்த லெவல் கொண்டு போறாரு. ஏன்னா நீங்க ஒருத்தர் பிஸ்னஸ் ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க மட்டும் சாப்பிட போறது இல்ல, நாலு பேருக்கு வேலை கொடுக்க போறீங்க. ஆமா தானே? நான் பிசினஸ் ஆரம்பிச்சா நான் மட்டும் செய்ய போறது இல்லைங்க, நாலு குடும்பம் என்னால சாப்பிட போகுது. அதுக்கு பேர் தான் நீ ஆசீர்வாதமா இருப்பாயின்னு அர்த்தம். நீ ஆசீர்வாதமா இருப்பன்றது நீ இடம் வாங்கிடுவேன்றது அல்ல. நாலு குடும்பத்துக்கு வேலை கொடுக்குறீல, நீ மத்தவங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கிற. இயேசுவின் நாமத்துல இப்ப பிசினஸ் செய்யறவங்களுடைய பிசினஸ்லாம் அடுத்த லெவலுக்கு வளருவதா, அடுத்த லெவலுக்கு வளரட்டும். இன்னும் நம்ம ஊர்ல சர்ச்சில் ரெண்டு பேர் வேலை செய்யறாங்களானாலே ஆண் வாங்குறாங்க. சர்ச்சில் வேலை செய்றீங்களா? சர்ச்சில் பாஸ்டர் மட்டும் தான் வேலை செய்யணுமா? சர்ச் அடுத்த லெவலுக்கு போனா இன்னும் நிறைய பேர் வேணும்ன்ற நான் ஒர்க் பண்ணணும். அப்ப இயேசு பொருளாதாரத்துல சப்போர்ட் பண்றவங்களை கூட வச்சிருந்தாருன்னா இயேசுக்கு விசுவாசம் பத்தலையா? எங்க விசுவாசம் தேவையோ அங்க விசுவாசம் தேவை, எங்க ஞானம் தேவையோ அங்க ஞானம் தேவை. ஒன்னு தெசலோனிக்கேயர் நாலாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசிங்க. புறம்பே இருக்கிறவர்களை பற்றி யோக்கியமாய் நடந்து. இது என்ன அர்த்தம் தெரியுமா? என்ன தெரியுமா சொல்ல வராரு? சமுதாயத்துல தலை நிமிர்ந்து நடக்கிற மாதிரி எந்த கமிட்மெண்ட்ஸும் இல்லாம ஃப்ரீயா இருக்கணும்னா நான் சொல்றது கேளு. உனக்கு எந்த இடத்துலையும் நீ நின்று பதில் சொல்ற மாதிரி உனக்கு இருக்கக்கூடாதுன்னா நான் சொல்றது கேளு. சமுதாயத்துல புறம்பே இருக்கிறவர்கள், உன் தேவனை அறியாதவர்கள், மற்றவர்களுக்கு முன்னாடி நீ யோக்கியமா இருக்கணும்னா நாங்க சொல்றது கேளுன்னு அப்போஸ்தலர்கள் சபைக்கு புத்தி சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு அதே புத்தியை இங்க நான் சபைக்கு சொல்றேன். To live a prestigious life. சமுதாயத்துல புறம்பே இருக்கிறவர்களுக்கு முன்பாக யோகியமாய் நடந்து, அடுத்தது ஒன்றிலும் என்ன இல்லாத, ஓ லேக்கிங் நத்திங். எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. நம்ம வாழ்க்கையில் எதுக்குமே குறையில்லைன்னு சொல்ற அளவில் வாழ்ந்தா எப்படி இருக்கும்? அதுக்கு தான் ஐடியா கொடுக்குறாங்க அப்போஸ்தலர்ஸ், இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. உன் வாழ்க்கையில மற்றவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து நடக்கணும்னா, ஒன்றிலும் குறைவில்லாமல் இருக்கணும்னா, அடுத்த வசனம், நாங்கள் உங்களுக்கு கட்டளையிட்டபடியே அமைதல் உள்ளவர்களாய் இருக்கும்படி நாடவும். அப்படின்னா பீஸ்ஃபுல் லைஃப். மூணு விஷயம் சொல்றாங்க. சமுதாயத்தில் டீசென்டான லைஃப், உனக்கு குறையில்லாத வாழ்க்கை, அமைதலுள்ள வாழ்க்கை வாழணும்னா பிஸ்னஸ் ஆரம்பிக்கிற, சொந்த வேலையை ஆரம்பி, உன் கை வேலை செய்யட்டும், டூ your business. இதுதான் நாங்கள் உங்களுக்கு புத்தி சொல்றோங்கிறார். You cannot see. நான் என்ன சொல்றேன்னா பிரதர், நாங்கள் விசுவாசத்தில் தான் நடக்கிறோம், விசுவாசத்தில் தான் நடக்கிறோம்னு விசுவாசத்தை நீங்கள் கொச்சைப்படுத்திடக்கூடாது. What are you believing for? அப்போ இயேசு பொருளாதாரத்தில் சப்போர்ட் பண்றவங்களை கூட வச்சிருந்தாருன்னா இயேசுக்கு விசுவாசம் பத்தலையா?
எங்க விசுவாசம் தேவையோ அங்க விசுவாசம் தேவை, எங்க ஞானம் தேவையோ அங்க ஞானம் தேவை. விசுவாசத்தை வெளியே வாங்கன்ற, உங்க பிஸ்னஸ்ல உங்க விசுவாசத்தை காமிங்க, உங்க தொழிலில் உங்க விசுவாசத்தை காமிங்க, உங்க முயற்சியில் உங்க விசுவாசத்தை காமிங்க. எல்லாருமே இங்க வேலை செய்கிறவர்கள் இருக்கிறீர்கள், பிஸ்னஸ் செய்கிறவங்க இருக்கிறீங்க, எல்லாருமே இருக்கிறீங்க. நான் என்ன சொல்றேன்னா, இப்போ உங்க வேலையெல்லாம் விடாதீங்க. வேலை செஞ்சிட்டு இருக்கும்போதே சைட் பை சைட் நீங்கள் என்னத்தை தொடங்கணும், ஒரு சின்ன லெவல் ஆஃப் பிஸ்னஸை தொடங்கணும். நாட்கள் வரும், நீங்கள் வேலைக்கு போக வேண்டியதே இருக்காது, பிஸ்னஸில் நீங்கள் பெரிய ஆள் ஆயிருவீங்க. That's the original design of God. That's the original design of God. ஏன் பிஸ்னஸ் பிரதர் அப்படின்னா, ஆரம்பத்திலிருந்தே கர்த்தர் நிறைய பிஸ்னஸ் ஐடியாஸை கொடுத்துட்டே வராரு. மனுஷனுக்கு கர்த்தர் வேலையை கொடுக்கல, இன்வெஸ்ட் பண்ணி பிஸ்னஸை கொடுத்தாரு ஃபர்ஸ்ட் மனுஷனுக்கு. அங்கிருந்து ஒவ்வொரு மனிதனையும் பிஸ்னஸ்ல ஆண்டவர் என்கரேஜ் பண்ணி என்கரேஜ் பண்ணி அடுத்தடுத்த லெவல் கொண்டு போறாரு. ஏன்னா நீங்க ஒருத்தர் பிஸ்னஸ் ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க மட்டும் சாப்பிட போறதில்ல, நாலு பேருக்கு வேலை கொடுக்க போறீங்க. ஆமா தானே? நான் பிஸ்னஸ் ஆரம்பிச்சா நான் மட்டும் செய்ய போறதில்லைங்க, நாலு குடும்பம் என்னால சாப்பிட போகுது. அதுக்கு பேர் தான் நீ ஆசீர்வாதமா இருப்பாயின்னு அர்த்தம். நீ ஆசீர்வாதமா இருப்பன்றது நீ இடம் வாங்கிடுவேன்றது அல்ல. நாலு குடும்பத்துக்கு வேலை கொடுக்குறீல, நீ மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கிற. இயேசுவின் நாமத்துல இப்ப பிஸ்னஸ் செய்யறவங்களுடைய பிஸ்னஸ்லாம் அடுத்த லெவலுக்கு வளருவதா, அடுத்த லெவலுக்கு வளரட்டும். இன்னும் நம்ம ஊர்ல சர்ச்சில் ரெண்டு பேர் வேலை செய்கிறாங்களானாலே ஆண் வாங்குறாங்க. சர்ச்சில் வேலை செய்கிறீங்களா? சர்ச்சில் பாஸ்டர் மட்டும்தான் வேலை செய்யணுமா? சர்ச் அடுத்த லெவலுக்கு போனால் இன்னும் நிறைய பேர் வேணுன்றேன் நான். ஒர்க் பண்ணணும். ஒரு லெவலுக்கு மேலே நம்மளால் யோசிக்க முடியல பார்த்தீங்களா? ஒரு லெவலுக்கு மேலே யோசிக்க முடியல. மீறி போனால் வேலைக்கு போகிறத யோசிக்கிறோம். இதை தாண்டி கர்த்தர் உங்க மனநிலையை ஸ்ட்ரெச் பண்ண விரும்புகிறார். இதெல்லாம் God given solution for your financial problem. உங்களுடைய பொருளாதார பிரச்சனைக்கு கர்த்தரிடத்திலிருந்து வருகிற ஆலோசனையாய் பாருங்கள். நீங்களாம் உட்காந்துருக்கிறத பார்த்தா என்னமோ பேசுங்கயா, கடைசியில் எங்களை ஆசீர்வதிச்சு ஒரு ஜெபம் பண்ணுங்கய்யா, பேசுறது எதுவும் காதிலே போக மாட்டேங்குது. நான் சொல்கிறேன், கேட்கிறதற்கு தீவிரமாக இருங்கள். Get ready to receive. நான் சொல்கிறதுல ஏதோ ஒன்று உங்கள் மனசுக்குள்ளே போய் வேலை செஞ்சு உங்கள் மூலமாக ஒன்று தொடங்கினா நாலு குடும்பம் நல்லா இருக்குமேன்னு பேசுகிறேன். இப்படி இந்த நிலையில் இருக்க வேண்டியவர்களே அல்ல, நீங்கள் வேற லெவலில் இருந்திருக்கணும். இப்போ அதுக்கு தான் கர்த்தர் பேசுகிறார். நம்மளை தூக்கி விடுற கர்த்தருடைய வார்த்தை. அவர் வசனத்தை அனுப்பி நம்மளை தூக்கி விடுவார். ஆமென்.